ஆழ்வார் எம்பெருமானார் சீயர் திருவடிகளே சரணம். தமிழும் வைணவமும் தழைத்து இனிது ஓங்குக. உடையவரின் தமிழ்த் தொண்டு. செய்ய சித்திரையிலே ஆதிரையிலே அவதரித்த பன்முகத் தோன்றல் பெருமானார் எம்மி ராமானுசன். ராமானுசனுக்கு எம்பெருமான் இரண்டு உலகங்களையும் தந்து, பெருவீட்டையும் இவ்வீட்டையும் தந்து உடையவர் என்கின்ற பெயரானது பிரசித்தமாகச் செய்தார். அப்படிப்பட்ட உடையவர் இரண்டு உலகங்களுக்கும் உபய விபூதிக்கு மட்டும் நாயகர் அல்லர், இரண்டு உயர்ந்த மொழிகளுக்குமே அவர் நாயகர். வடகலையும் தென்கலையும் திகழ்ந்த நாவராவார். அப்படிப்பட்டவர் எம்பெருமானே பரதத்துவம். நாம் அனைவரும் அவனுக்கு உடலாய் அமைகின்றோம். அவனை ஆழ்வார்களுடைய இன் அமுதப்பாவினைக் கொண்டு அடைய முடியும் என்பதை ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் கன்னியாகுமரி முதல் இமாச்சலம் வரை எடுத்துச் சென்ற மகனீயர். அவர் செய்த நூல்களோ ஒன்பது. அவை அனைத்தும் நவரத்தினங்கள் என்று போற்றப்படுகின்றன. நிற்க இப்படி இருக்கிறச்சே அவர் தமிழுக்கு என்ன தொண்டு செய்தார் என்று பலரும் வியந்த வண்ணம் உள்ளனர். உடையவர் செய்த தமிழ்த் தொண்டோ நான்கு விதமாக பிரிக்கலாம். அதாவது நிறைய எண்ணிலடங்கா நூட்கள் எழுத வேண்டும் என்பதில்லை. எம்பெருமானை அடைவிக்க, எம்பெருமானை இனிது இனிய பக்தியாலே தொழுது அடைய ஒரு சொல் கூறினாலே போரும். ஆனால் உடையவரோ வெண்பாவிலும் கட்டளை கலித்துறையிலும் பனுவல்களை யாத்திருக்கார். அவர் என்ன பண்ணார்? தமிழிலே, அதுவும் குறிப்பாக மாறனுடைய பண்ணார் பாடலிலே காலாழ்ந்து நெஞ்சழுந்து கண் சுழன்று பலகால் உருகி உருகி கரைந்து உள்ளார். அதனால தான் நம்மாழ்வாருடைய திருவடி நிலைக்கு ராமானுசம் என்னே பெயர். எங்கு என்றால் ஆழ் ஆழ்வார் அவதரித்த பொருநல் நதிபாயும் ஆழ்வார் திருநகரியிலே ஆழ்வாருடைய திருவடி நிலைக்கு ராமானுசன் என்னே பெயர். அப்படி தமிழுக்கு பலவிதத்தில் தொண்டு பண்ணியிருக்கார். என்னன்னு பார்ப்போம். நான்கு விதமாக தொண்டுகளாக பிரிக்கலாம். முதலிலே உயர்ந்த தத்துவங்களை, உபனிடத் தத்துவங்களை வியாசர் என்பவர் சூத்திரங்களாக சுருக்கச் சொல்லாக செய்து அதற்கு பிரம்மசூத்திரம் என்று பெயரிட்டார். அந்த பிரம்மசூத்திரத்துக்கு சங்கர பகவத்பாதர், ஸ்ரீகண்டர் முதலானோர் உரைநடையிலே உரை எழுதி உள்ளனர். அந்த உரைகளுக்கெல்லாம் மிஞ்சியதாக அமைந்த ஸ்ரீபாஷ்யம் என்று கூறப்படுகின்ற அந்த உரையை செம்மையாக செய்ததற்கு காரணம் ஒரு விதத்திலே ஆழ்வார்களுடைய ஈரச் சொல்லிலே அமைந்த தத்துவங்களே என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். உடையவராகிய ராமானுசர் அந்த சூத்திரங்களுக்கு செவ்வனே உரை எழுத திருவாய்மொழி முதலிய ஆழ்வார்களுடைய கிரந்தங்களை எடுத்து அதில் அமைந்த பொக்கிஷங்களை உணர்ந்து அதுகொண்டு சூத்திரங்களுக்கு உரை எழுதினார் என்பதை பாஷ்யக்காரர் இது கொண்டு சூத்திர வாக்க வாக்கியங்களை ஒருங்க விடுவர் என்று அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் தமிழுக்கே கிடைத்த மிகுந்த பொக்கிஷமாகிய ஆச்சாரிய ஹிருதயத்திலே எடுத்து விளம்பியுள்ளார். ஒன்று, தமிழ் பாக்களை கொண்டு, அதுவும் ஆழ்வார்கள் யாத்த தமிழ் பாக்களை கொண்டு வடமொழியிலே அமைந்த சூத்திரங்களுக்கு அதற்கு ஏற்ற உரைகளை உடையவர் எழுதுவதற்கு காரணமாக துணையாக அமைந்தது ஆழ்வார்களுடைய ஈரச்சொல். இரண்டாவது, ஆழ்வார்களுடைய தமிழிலே தான் ஆழ்ந்து அவற்றை கற்றார். உடையவருக்கோ ஐந்து ஆச்சாரியர்கள். அவற்றிலே இரண்டு பேர் திருமாலையாண்டான் மற்றும் திருவரங்கத்து பெருமாள் அரையரிடம் ஆழ்வார்களுடைய ஈரச் சொற்களை பயின்றார். குறிப்பாக திருவாய்மொழியையும் அதன் அர்த்தங்களையும் திருமாலையாண்டான் என்கின்ற ஆளவந்தாருடைய உயர்ந்த சிஷ்யரிடத்திலே படி பணிந்து கற்றார். தான் கற்றது மட்டுமல்லாமல் அதை பிறருக்கும் பாடமாக சொல்லித் தந்தார். இதில் ஒரு கதை ஒன்று இருக்கு. ஒவ்வொரு நாளும் உடையவரானவர் இரவிலே பாலமுது உண்டு படுக்கச் செல்வதற்கு முன்னர் திருவாய்மொழி மற்றும் ஆழ்வார்களுடைய ஈரச் சொல்லை தனக்கு பிரியமான சிஷ்யராகிய வடுக நம்பிகளிடத்திலே சந்தை சொல்வாராம். ஒரு சந்தை சொன்னா ஒரு பாட்டுக்கு மேலே அடுத்த பாட்டே போகாதாம். கண்ணிலே தார தாரையாக கண்ணீர் மல்கி ஆழ்வார் இப்படி எம்பெருமானை அனு அனுபவித்துள்ளனரே என்று வியந்து வடுக நம்பியிடம் கூறிப்போவாராம். வடுக நம்பி பார்த்தார், இவர் அழுதுண்டே இருக்காரே இந்த பக்தியாலே, இந்த ஈரச்சொல். அதனால தான் ஆழ்வார்களுடைய சொற்கு ஈரச்சொல்லுன்றோம். அந்த பக்தி நம்மளையே அழ வச்சிரும், மனத்தை உருக்கும்.
வடுக நம்பிகள் என்ன பண்ணுவாராம், மேல் துண்டை எடுத்து உடையவருடைய திருமேனியிலே விழுகின்ற அந்த பாஷ்ப வாரி கண்ணீரை தொடைப்பாராம். அப்படியே அது ஒரு வெள்ளமாக அமையுமாம். அப்படி ஆழ்வார்களுடைய ஈரச்சொல்லிலே ஆழ்ந்தவர். தான் கற்றது மட்டுமல்லாமல் பிறருக்கும் கற்பித்தார். மூன்றாவது, இந்த ஆழ்வார்களுடைய ஈரச்சொல்லிற்கு உயர்ந்ததான சிறந்த அர்த்தங்கள் பொதுமக்களிடம் போய் சேர வேணும் என்று தன்னுடைய தாய்மாமனின் மகனாகிய திருக்குருகை பிரான் பிள்ளான் என்பவரிடத்திலே இந்த திருவாய்மொழிக்கு முதல் முதையாக உரையை எழுத்து வடிவத்திலே எழுதச் செய்தார். அதற்கு ஆறாயிரப்படி என்று பெயர். இதுதான் திருவாய்மொழிக்கு முதல் முதலிலே அமைந்த உரை வியாக்கியானம். இது விஷ்ணு புராணத்தின் அடிப்படையிலே ஆறாயிரம் கிரந்தங்களை கொண்டு ஆறாயிரப்படி என்று பிரசித்தியாக இருக்கு. இதை எம்பெருமான் தான் எம்பெருமானார் தானே செய்யாது தன்னுடைய சிட்டியனை விட்டு செய்ததற்கு காரணம், இந்த திருவாய்மொழி என்பது உயர்ந்த பொக்கிஷம், அள்ள அள்ள குறையாத அமுதம். அதனால பலவாறு இதற்கு வியாக்கியானங்கள் அமைய வேணும் என்று இந்த தமிழின் சுவைக்கும் இந்த இந்த பா பாக்களிலே இருக்கின்ற தத்துவ தத்துவார்த்தங்களுக்கும் இந்த பாக்களிலாலே பெருமைப்படுத்துகின்ற அந்த திருமகள் கேள்வனுடைய குணங்கள் உலகத்திலே பலவிதமாக பரவ பரவ வேண்டும் என்பதற்காக தான் திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் இடாமல் முதல் முதலிலே தன்னுடைய சிஷ்யனை கொண்டு வியாக்கியானமிடச் செய்ததால் பலவாறும் பல மகனீயர்கள் பின்னாளிலே வருவோர் இதற்கு பலவிதமாக தத்துவத்தில் மாறாமல் உரைநடை வியாக்கியானங்கள் இட்டுச் செய்வர் என்பதற்காக அவர் செய்த பெரிய உபகாரம். அப்படி முதல் முதலிலே திருவாய்மொழிக்கு ஆகிய ஈரச்சொல்லுக்கு உரைநடையாக வியாக்கியானங்கள் அமைந்தது இவருடைய நேரடி பார்வையிலே. எம்பெருமானாரே இதை உகந்து கேட்டு அருளினார். அப்படி மூணாவது. நாலாவது, இந்த ஆழ்வார் பதிகங்களுக்கு ஏற்றம் கொடுத்தார். நாதமுனிகள் காலம் தொடங்க, ஏன் அதற்கு முன்னமே திருமங்கையன் மன்னன் காலம் தொடங்கிய இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தங்கள் திருக்கோவில்களிலே இறைவன் செவியமுதம் செய்யும் வண்ணம் அமைந்தன. ஆனால் ராமானுஜர் பண்ண உபகாரமோ இதுதான் அவருடைய அவருடைய ஒரு திறன், அவருடைய ஆளுமையை குறிக்கின்றது. இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தங்களை முறையே தினந்தோறும் இறைவனுடைய திருவடி நிலையிலே, இறைவனுடைய கர்ப்ப கிரகத்திலே, கருவறையிலே கூறி எம்பெருமானை மகிழ்விக்கச் செய்ய ஒரு வழிமுறையை, ஒரு புரோட்டோகாலை எம்பெருமானார் அமைச்சு கொடுத்தார். இதன் மூலம் என்ன பண்றோம், ஒவ்வொரு நாளும் திருக்கோயில்களிலே ஒவ்வொரு நாளும் திருக்கோயில்களிலே எம்பெருமானுடைய திரு திருமுற்றத்திலே அடியார்கள் அனைவரும் ஒன்று கூடி, இது வந்து கோயில் சீரமைப்பு மட்டுமல்லாமல் சமுதாய சீரமைப்பு, அந்த குறித்த வேளையிலே அனைவரும் வந்து எம்பெருமானிடத்திலே ஈரத்தமிழ் கொண்டு எம்பெருமானுடைய குணத்தை உரைக்க வேணும் என்று ஒரு ப்ரோ ஒரு புரோட்டோகால், ஒரு பிரக்கிரியையை வகுத்தார். முதல்ல தத்துவ தத்துவார்த்தங்களை தமிழ் மொழி கொண்டு தமிழிலே அமைந்த ஈரச்சொல்லை கொண்டு விளங்கச் செய்தார். ரெண்டாவது, தான் மட்டும் பயிலாமல் பயிற்று தான் பயின்றதை பிறருக்கும் பயிற்றுவித்தார். மூணாவது, இந்த தமிழ் மறைக்கு வியாக்கியானங்களை அருளுவதற்கு முதல் முதல்ல இவரே காரணமாக அமைந்தார். நாலாவது, இந்த தமிழ் மறைகளை மறைகளை தினந்தோறும் திருக்கோயில்களிலும் திருமாளிகைகளிலும் சேவித்து இது ஒரு வழிமுறையாக அமைய வேணும் என்று திருக்கோயில் சீர்திருத்தமும் சமுதாய சீர்திருத்தமும் செஞ்சார். இது நான்கு. இதுக்கப்புறம் ஒரு சிறந்தது என்னன்னா, இவர் தமிழ் மொழியிலே ஏத ஏதேனும் யாத்து போந்தாரா? ஏன் இவர் தமிழில் ஒன்றுமே எழுதலைன்னு ஒரு பரவலாக செய்தி இருக்கு. அப்படி அன்னு தமிழிலே இவர் நிறைய பண்ணலைனாலும் முத்து முத்தாக சிற்சில முத்துக்களை தெரி தெரித்து போந்தார். அதை பார்ப்போம். ஒன்று. ரெண்டு, தானே சுயமாக சில சில பாடக பாடல்களை முத்தகங்களை பொதுவாக தனியன்களாக செய்து போந்தார். ரெண்டாவது, இவருக்கு திருவாய்மொழியிலே இத்தனை ஈடுபாடு. அதனால் அந்த திருவாய்மொழிக்கு தன் ஆச்சாரிய பரம ஆச்சாரியனாக ஆள வந்தாரின் மனம் கோணாதபடி முப்பத்தி ஆறு விடங்களிலே திருவாய்மொழிக்கு இவர் உயர்ந்ததாக எம்பெருமானுடைய குணத்தையே அனுபவிக்கின்ற நிலையிலே முப்பத்தாறு இடங்களிலே இவர் திருவாய்மொழிக்கு உயர்ந்த அர்த்தங்களை தெரிவித்து போந்தார். இந்த விஷயத்தை கல்விக்கடல் கோபாலையர் மிக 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 அழகாக எடுத்துரைத்திருக்கிறார். சரி, அது நிற்க இவர் என்ன பண்ணார்? தமிழில் தனியன்களை பண்ணார். தனியன்கள் என்னால் பாயிரம்னு வச்சுக்கலாம், தனித்து இருக்கக்கூடிய பாடல்கள். ஒரு வழக்கு இருக்கு, ஆயிரம் உகத்ததாயினும் பாயிரமின்னி பனுவலின்லியே. பாயிரம்னா பாட்டு. அந்த பாட்டுக்கு தனியன் என்கின்ற பாயிரம் இல்லை என்றால் அந்த பாட்டுக்கே சிறப்பில்லை என்று தமிழர் தமிழர் வகுத்த வழி இது. ஸ்ரீ வைஷ்ணவத்தில் இன்னளவும் இது நடையாடி கொண்டிருக்கிறது. ஸ்ரீ வைஷ்ணவத்திலே ஆழ்வார்களுடைய ஈரச்சொல்ல பாடுறச்சே அதுக்கு முன்னாடி பாயிரமாகிய தனித்து இருக்கக்கூடிய பாடல்கள் தனியன்கள் சொல்லாத ஆழ்வாருடைய பாட்டை பாடவே முடியாது, பாடவும் கூடாது. அப்படி இருக்கின்ற சமயத்தில் இவர் காலத்திலே தான் இருபத்தி நான்கு பிரபந்தங்கள், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் எடுத்தால் இருபத்தி நாலு இருபத்தி நாலு பிரபந்தங்கள், இருபத்தி நாலு இல்லை இருபத்தேழு, திருவாய்மொழி ஈராக சொன்னோம்னா இருபத்தேழு பிரபந்தங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஆழ்வார்களுடைய பிரபந்தங்கள் அனைத்துக்குமே தனியன் என்ப என்பன இவர் காலத்தில் முடிஞ்சிருச்சு. இவர் காலத்துக்கு முன்னாடி சிற்சில பிரபந்தங்களுக்கு தனியன்கள் அமையவில்லை.
எதுன்னு எடுத்தோம்னா பெருமாள் திருமொழி, அப்புறம் பெரிய பெரிய திருமொழிக்கு தனியன்கள் இருந்தாலும் உடையவரானவர் கலியனிடத்திலே ஈடுபட்டு அங்கேயும் ஒரு பாட்டு பாடியிருக்கார். அப்புறம் அதே பாட்டு தான் திருவழுக்கூற்றுரைக்கும் நம்ம தனியனாக கொள்கின்றோம். அப்புறம் பெரிய திருவந்தாதிக்கு இவர் தனியன் செய்துள்ளார். அப்போ தமிழில் இவர் ஒன்றுமே சொல் செய்யலைன்றத ஒத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா உயர்ந்து பாருங்கோ, பெருமாள் திருமொழிக்கு இவர் ஒரு தனியன் பண்ணியிருக்கார், பெரிய திருவந்தாதிக்கு இவர் ஒரு தனியன் பண்ணியிருக்கார், கலியனிடத்திலே ஈடுபட்டதனால பெ பெரிய திருமொழிக்கும் ஒரு தனியன் பண்ணியிருக்கார். இன்னமுதம் ஊட்டுகேன் இங்கே வா பைங்கிளியே, தென்னரங்கம் பாடவல்ல சீர் பெருமாள், பொன்னன் சிலை சேர் நுதலியர் வேள் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்னே கூறு. இது ஒன்று போரும் இவர் தமிழுக்கு செய்த உதவி. வெண்பால பாடியிருக்கார். வெண்பா பாடுறது கஷ்டம். எதுகை மோனை செப்பலோசை உடையதாக அமைந்தது. இன்னமுதம் ஊட்டுகே நிங்கேவா பைங்கிளியே, தென்னரங்கம் பாடவல்ல சீர்பெருமாள், பொன்னன் சிலை சேர் நுதலியர் வேள் சேலரர் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்னே கூறு. அப்புறம் கலியனிடத்தில் ஈடுபட்டார்னு சொன்னோமோ, வாழி ப வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். அதே மாதிரி முந்துத்த நெஞ்சே முயத்தி தரித்துரைத்து வந்தித்து வாயார வாழ்த்தியே சந்தமுதுகூறும் சோலைசூழ் மொய்பூம் பொருணால் குருகூரன் மாறன் பெயர் கூறுன்னு இந்த மாறனுக்கும் ஒரு தமிழில் பாசுரத்தை சமைச்சு சமர்ப்பித்திருக்கிறார். ஆக தமிழுக்கு இவர் நிறைய உபகாரம் பண்ணியிருக்கார். தமிழிலே யாத்தும் உள்ளார். இந்த தமிழ் மொழியை கொண்டு ஆழ்வார்களுடைய ஈரச்சொல்லை கன்னியாகுமரி முதல் இமாச்சலம் வரை, ஏன் இப்போது எடுத்தோம்னா ஆஸ்திரேலியா முதல் கனடா வரையும் பரவறத்துக்கு காரணம்னா ராமானுசரே, எம்மி ராமானுசரே. ஏன்னா எம்பெருமான் வேறல்ல, தமிழ் வேறல்ல. இன் அந்தமிழ் இன்பப்பா வினை, குலசேகரன் பாடுறார் இல்லையா, அந்தமிழ் இன்பப்பா வினை, அவரே தமிழ், அழகிய அழகு பொருந்திய தமிழ் இன்பப்பா. பண்ணார் பாடல் மாறன். புல்லாணி தென்தன் தென்னன் தமிழை கலியன். திருமங்கையாழ்வார் சொல்றச்ச இவர் தமிழ் வேறல்லப்பா, பெருமாள் வேறல்ல, இந்த ஆதி ஜெகநாதன் இங்க திருப்புல்லானியில இருக்கிறானே அவன் வேறல்ல, தமிழ் வேறல்ல என்று எந்த ஆழ்வாரை தொட்டாலும் இருக்கவே இருக்கு. கலியன் தன்னை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறார், இருந்தமிழ் நூற்புலவன், நான் தான் ரெண்டு உயர்ந்து சிறந்து விளங்குகின்ற தமிழ், நிறைய பொருள் அர்த்தங்களையும் சுவை அர்த்தங்களையும் யாப்பு இலக்கணங்களையும் கொண்ட தமிழ் இருந்தமிழ். புல்லாணி தென்னன் தமிழ், சிறந்து தெளிந்து விளங்குகின்ற தமிழ். தென் திசையிலே இருக்கும் ஆதி ஜெகநாதனாகிய திருப்புல்லானி தலைவன் வேறொருவரும் அல்ல தமிழே என்று தமிழுக்காகத்தான் உடையவரும் வாழ்ந்து போனார். தமிழிலும் தன் தொண்டை ஆற்றியுள்ளார். உடையவர் இல்லைன்னா திருக்கோவில்களிலே நித்தியம் முப்பது பாட்டு திருப்பாவை சொல்லாத ஒரு திருக்கோயிலும் கிடையாது, ஒரு திரு மாளிகைகளும் கிடையாது. ஏன் தெலுங்கு பிராந்தியமாகிய திருமலையிலும் திருவேங்கடத்திலும் தமிழ் மறையே ஒலிக்கின்றன. நித்தியம் காத்தால போனால் திருப்பாவை அனுசந்தானமாகி திருப்பாவையினாலே சாற்றுப்படுத்தல் இல்லாமல் அமைவதே இல்லை. ஒரு தரம் இல்லை, ரெண்டு தரம். திருவேங்கடமுடையான் திருவடியிலே ஒரு தரம், அப்புறம் உடையவருடைய திருச்சன்னதியிலே ஒரு தரம். ஆக இரண்டு முறை சாற்று சாற்றுப்படுத்தல் அமைகிறதுனா பாருங்க, இதுதான் ஏற்றம். திருவேங்கடமுடையானுடைய திருவடியிலே அவனுடைய கர்ப்ப கிரகத்தில் அனுசந்தானம் முடிந்து ஒரு தரம் சாற்றுப்படுத்துகிறோம். அப்புறம் உடையவருடைய திருச்சன்னதியிலே அங்கே பாஷ்யகரருடைய திருச்சன்னதியிலே வந்து திருப்பியும் ஒரு முறை சாற்றுப்படுத்துகிறோம். அப்படி ஒரு முறை அல்ல, இருமுறை. எப்படி சிறப்பாக தமிழுக்கு உடையரா உடையவரானவர் தொண்டு செய்தார். அப்படிப்பட்ட மகனீயருடைய வருட திருநட்சத்திரமானது இப்போது கொண்டாடுகின்ற சமயத்திலே நாமும் உடையவர் செய்த தமிழ் தொன்னு என்று மகுடமிட்டு இந்த சிறு உரையை எம் இ ராமானுஜன் திருவடித்தாள்களிலே சமர்ப்பிக்கின்றோம். தமிழும் வைணவமும் தழைத்து இனிது ஓங்குக.